Welcome to Tamil hidden mystery. இப்போதெல்லாம் ஒரு விஷயத்தை உண்மைதானா என சோதனை செய்து அறிவது மிகவும் எளிய விஷயமாகிவிட்டது. மேலும் இணையம் போன்ற பல வசதிகள் இருப்பதால் மக்களே உண்மையை எளிதாக கண்டறிய முடிகிறது. ஆனால் பல காலங்களுக்கு முன்பு இவ்வளவு வசதி வாய்ந்த தகவல் தொழில்நுட்பம் கிடையாது. அப்போதெல்லாம் வாய்வழி செய்தியாகத்தான் செய்திகள் பரவி வந்தன. எனவே அங்கே வதந்திகள் பரவுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளன. பல செய்திகளை மக்கள் வதந்தி என்றே தெரியாமல் இறுதி வரை நம்பி வந்துள்ளனர். இது சாதாரண புரளி என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனெனில் சில புரளிகள் வரலாற்று ஆராய்ச்சியாளர்களையே வியப்பில் ஆழ்த்துகின்றன. அப்படியான பத்து வதந்திகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். படகோனிய நரக்கர்கள். ஆயிரத்தி ஐநூத்தி இருபதுகளில் தென் அமெரிக்காவில் உள்ள படகோனியாவில் உள்ள பழங்குடியினரின் கதை ஒன்று வரலாற்று ஆய்வாளர்களால் இருநூறு வருடங்களாக உண்மை என பரப்பப்பட்டு வந்தது. அந்த கதைப்படி பன்னெண்டு அடி உயரம் கொண்ட ராட்சதர்கள் வாழ்ந்து வந்ததாக கூறப்பட்டது. இந்த கதை பல காலமாக உண்மை என நம்பப்பட்டு வந்தது. கொம்மடோர் ஜான் பைரன் என்னும் மரீனர் ஹெச்எம்எஸ் என்னும் கப்பலில் உலகை சுற்றி வந்தார். அவர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு லண்டனுக்கு திரும்பினார். அந்த கதைகளை ஆராய்ச்சி செய்து புரளி என்று கண்டறிந்த அவர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு மே ஒன்பது அன்று ஜென்டில்மேன் என்னும் இதழில் அந்த கதை புரளி என்று வெளியிட்டார். அதன் பிறகு இந்த செய்தி பல பத்திரிகைகள் மற்றும் செய்தித்தாள்களில் வெளியானது. இதில் ஒரு பழங்குடியின மக்கள் குழு ஒன்பது அடி உயரமுள்ள ராட்சத மனிதர்கள் குறித்த கதைகளையும் கூறினர். பிறகு இந்த விஷயம் அதிக சர்ச்சைக்குள்ளானது. இறுதியாக ஏழு ஆண்டுகளுக்குப் பிறகு ஜான் பைரனின் முழு பயணக் கட்டுரை வெளியானது. அதில் பைரன் கூறும்போது தான் அதிகபட்சம் உயரமுள்ள மனிதனை பார்த்ததாகவும் அவருடைய உயரம் மொத்தமே ஆறு அடி ஆறு அங்குலம்தான் இருந்தது எனவும் அவர் கூறியுள்ளார். உண்மையில் இது அதிகப்படியான உயரம்தான் என்றாலும் வதந்திகளில் குறிப்பிட்ட அளவுக்கு பெரிய அளவில்லை. சூரிய கவசம். அந்த கால அறிவியல் புனைகதைகளின் மீதான மோகம் ஒரு வினோதமான கதையை உருவாக்கியது. ஜோனதன் என்பவர் டெரிட்டோரியல் என்டர்பிரைசஸ் என்னும் செய்தித்தாள் நிறுவனத்தை தோற்றுவித்தவர். இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஒரு வித்தியாசமான கதையை கூறினார். ஜோனதன் பாலைவன வெப்பத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள தன்னிடம் ஒரு வழி இருப்பதாக கூறினார். அதற்கு தன்னிடம் ஒரு சூரிய கவசம் இருப்பதாக கூறினார். மேலும் அவர் தனது சூரிய கவசத்தை அணிந்து கொண்டு வெர்ஜீனியா நகரத்திலிருந்து டெத் வேலி நகரத்திற்கு கால்நடையாக புறப்பட்டார். அந்த கவசம் கடற்பாசியால் ஆனதாக கூறப்படுகிறது. அதில் இருந்த ஒரு கலவை அவருடைய உடலை குளிர்நிலையில் வைத்திருந்ததாம். ஒரு நாள் கழித்து அதிர்ச்சி தரும் விதமாக ஜோனத்தன் உறைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டார். அவரது மூக்கிலிருந்து ஒரு அடி நீளம் உள்ள பனிக்கட்டி ஒன்று தொங்கியது. உலகெங்கிலும் உள்ள செய்தித்தாள்கள் ஜோனத்தனின் சூரிய கவச கதையை வெளியிட்டன. ஆனால் அது அவரது சகாவான டாண்டி குயிலின் வேலை என்று பிறகு நிரூபிக்கப்பட்டது.
ஃபர்மோசாலின் பூர்வீகம். பெரும்பாலான ஐரோப்பியர்கள் பதினெட்டாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் ஆசிய கலாச்சாரம் குறித்து அதிகமாக அறிந்திருக்கவில்லை. இதனால் ஆசியா குறித்து பேசப்பட்ட விசித்திரமான கதைகளை நம்பி ஐரோப்பியர்கள் ஏமாந்து கொண்டிருந்தனர். அதில் ஃபர்மோசா என்னும் தேசத்தை சேர்ந்த விசித்திர மனிதனின் கதையும் ஐரோப்பியர்களிடையே பரவியது. அவர் ஒரு அசாதாரண மனிதர் என்றும் விசித்திரமான பழக்கவழக்கங்களை கொண்டிருந்தார் என்றும் கூறப்பட்டன. அவர் பொன்னிற முடியையும் வெள்ளைத்தோலையும் கொண்டிருந்தார். மேலும் அவர் டச்சு மொழி போன்ற மொழியில் பேசியதாக கூறப்பட்டது. ஆனாலும் ஃபர்மோசா நாட்டை சேர்ந்தவர்களை அவர்கள் நேரில் பார்க்கவே இல்லை. அவர் அறியப்படாத மொழியில் பேசினார், சமைக்காத இறைச்சியை உண்டார், நாற்காலியில் நிமிர்ந்தபடி அமர்ந்து தூங்கினார், சூரியன் மற்றும் சந்திரனை கடவுளாக வணங்கினார். ஸ்காட்லாந்தில் ஞானஸ்தானம் பெற்ற அவர் ஜார்ஜ் சல்மனாசர் என்னும் பெயரை பெற்று இங்கிலாந்துக்கு சென்றார். அங்கு அவர் பிரபலமாக போற்றப்பட்டார். அதன் பிறகு அவர் ஃபர்மோசா நிலத்தின் வரலாறு என்னும் புத்தகத்தையும் எழுதினார். இளவரசி கராபு. ஜார்ஜ் சல்மனாசரின் கதைக்குப் பிறகு ஆங்கிலேயர்கள் நூறு வருடம் கழித்து மற்றொரு நிகழ்வுக்கு உள்ளானார். ஆயிரத்தி எண்ணூத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு அழகான பெண் பேதம்ஸ்பெரி என்ற சிறிய நகரத்திற்கு வந்தாள். அந்த பெண் வேற்று நாட்டை பெண்ணாக தெரிந்தது. அவர் யாருமே அறியாத புதிய மொழியை பேசினாள். அவள் ஒரு முறுக்கப்பட்ட சால்வையை அணிந்திருந்தாள். அந்த ஊரை சேர்ந்த நீதிபதியும் அவருடைய மனைவியும் அந்த பெண்ணை தங்களது வீட்டிற்கு அழைத்துச் சென்று அவளிடம் விசாரித்தனர். அவர் யார் என்ற மர்மத்தை அறிய முயன்றனர். அவள் தன்னை சுட்டிக்காட்டி அடிக்கடி காரா என்பதால் அந்த பெண்ணின் பெயர் கராபு என்று அவர்கள் அறிந்து கொண்டனர். அதன் பிறகு அந்த ஊருக்கு வந்த மாலுமி கராபு தான் தேச மொழியை பேசுவதாக கூறினார். அவள் தொலைதூரத்தில் உள்ள ஜவாசு என்னும் தீவின் இளவரசி என்று அவர் கூறினார். மேலும் அவள் கடற்கொள்ளையர்களால் கடத்தப்பட்டு பின்பு அவர்களிடமிருந்து தப்பித்து அந்த நகரத்தை வந்தடைந்ததையும் அவர்கள் அறிந்தனர். தனது வீட்டில் ஒரு தேசத்தின் இளவரசி தங்கியிருப்பது குறித்து நீதிபதியின் குடும்பத்தினர் மகிழ்ச்சியடைந்தனர். இந்த விஷயம் செய்தித்தாள்களில் எல்லாம் வெளியானது. ஆனால் கராபு யார் என்பதை துரதிர்ஷ்டவசமாக ஒரு பெண் செய்தித்தாளில் பார்த்து கண்டு கொண்டாள். அவள் தன்னிடம் வேலை பார்த்து வந்த முன்னாள் ஊழியரான மேரி பேக்கர் என்று அந்த பெண் கூறினாள். ஷேக்ஸ்பியர் மோசடிகள். உலகில் அதிகபட்ச ஆட்களுக்கு வில்லியம் ஷேக்ஸ்பியரை தெரியும். வரலாற்றில் மேரி நாடகம் நடித்த எழுத்தாளராக அவர் அறியப்படுகிறார். அப்படியான ஷேக்ஸ்பியரை விட்டு மோசடி செய்த ஒருவரை நாம் பார்க்கப் போகிறோம். சாமுவேல் என்பவர் அயர்லாந்தில் ஒரு புத்தக விற்பனையாளராக இருந்து வந்தார். அவர் ஷேக்ஸ்பியர் தொடர்பிய நினைவுச் சின்னங்களை சேகரித்து வந்தார். அவற்றை தேடுவதற்காக அவர் தனது வாழ்நாளை அர்ப்பணித்தார். ஆயிரத்தி எழுநூத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு அவரது பதினெட்டு வயது மகன் வில்லியம் சாமுவேலிலும் ஒரு அடமான பத்திரத்தை கொண்டு வந்தார். வில்லியம் சட்ட அலுவலகத்தில் பணிபுரிந்து வந்தார். சில எஸ்டேட் ஆவணங்களில் இருந்து அவர் அந்த அடமான பத்திரத்தை கண்டுபிடித்ததாக கூறினார். சாமுவேல் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அதன் பிறகு அவர் வில்லியமை பற்றி யோசிக்கவே இல்லை. அந்த அடமான பத்திரமானது ஷேக்ஸ்பியருக்கும் அவருடைய சக நடிகர் ஜான் ஹெமிங்குக்கும் இடையே எழுதப்பட்ட பத்திரம் என்று கூறப்பட்டது. வில்லியம் ஷேக்ஸ்பியரின் மகன் வில்லியம் வார்டிகர் என்னும் மூன்று கதைகளை என மூன்று கதைகளை பத்திரிகைகளுக்கு அனுப்பினார். அந்த கதைகள் மிகவும் பிரபலமானது. அவை பிரபலமான நடிகர்களை கொண்டு நாடகமாக நடத்தப்பட்டன. ஆனால் சில காலங்களுக்கு பிறகு அவை அனைத்தும் பொய் என்றும் அனைத்தும் சாமுவேல் எழுதிய சொந்த கதைகள் என்றும் என்பது தெரிந்தது. அதை அவரது மகன் வில்லியமே ஒப்புக்கொண்டார்.
அஞ்சல் வழி தலையும் மேற்பகுதி. எல்லா மக்களையும் ஏமாற்றுவதையும் தாண்டி இந்த ஏமாற்று வேளையில் மிகப்பெரிய உள்நோக்கம் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டில் அமெரிக்க யுத்த முயற்சியின் போது ஐரோப்பியர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மாற்றுவதற்கு இது உதவியது. பெஞ்சமின் பிராங்க்லின் அவரது காலத்தில் இந்த மோசடி செயல்களை செய்ததாக கூறப்படுகிறது. அவர் இதற்காக போஸ்டான் இண்டி கிரானிக்கல் எனும் போலி செய்தித்தாளை அச்சிட்டு வெளியிட்டார். அந்த செய்தித்தாளில் அவர் அமெரிக்க இந்திய வீரர்கள் நூற்றுக்கணக்கான மனித தலையின் உரிக்கப்பட்ட மேற்பகுதியை பிரிட்டிஷ் ராயல்டி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு போர் விருதுகளாக அனுப்புகின்றனர் என்று எழுதினார். அதுவும் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் தலை மேற்பகுதியை அதிகமாக அனுப்புவதாக அவர் கூறினார். இது பொதுமக்களுக்கு அதிர்ச்சியை உண்டாக்கியது. ஆனால் பிறகு அது பொய் என தெரிய வந்தது. பிரெயின் லூக்கஸ். வரலாற்றில் முக்கிய மோசடி செய்தவர்களில் ஒருவரான பிரெயின் லூக்கஸின் வாழ்க்கையை இப்போது பார்ப்போம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மைக்கேல் சேஸ்லெஸ் என்னும் பிரெஞ்சு கணிதவியலரை விரெயின் சந்தித்தார். விரெயின் தான் கண்டுபிடித்ததாக கூறி சில கடிதங்களை மைக்கேலிடம் சாட்டினார். அதை வைத்து மைக்கேல் ஒரு சதித்திட்டத்தை தீட்டினார். அந்த கடிதங்கள் ஜோன் ஆஃப் சார்லமேன் பண்டைய ரோமானிய அரசர் போன்ற வரலாற்று சிறப்புமிக்க ஆட்களால் எழுதப்பட்டதாக அவர் கூறினார். இப்படியாக வரலாற்று சிறப்புமிக்க ஆட்கள் எழுதிய கடிதங்களை உருவாக்கி இருவரும் விற்று வந்தனர். அதன் பிறகு அவர் Julius Caesar, Aristotle, Shakespeare, Mary Magdalene, மாவீரர் அலெக்சாண்டர் என பலரது பெயர்களில் விரெயின் கடிதங்களை எழுதி அவற்றை மைக்கேல் மூலம் விற்றார். அவை அனைத்தும் பிரான்சை சுற்றியுள்ள பகுதிகளுடன் தொடர்புடைய கடிதங்களாகவே இருந்தன. அந்த அனைத்து கடிதங்களும் பிரெஞ்சு மொழியில் எழுதப்பட்டன. அனைத்து காகிதத்திலும் ஒரே வாட்டர் மார்க் இருந்தன. காகிதமே கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு எழுதப்பட்டவை கூட அவற்றில் இருந்தன. இவ்வாறாக ஆயிரக்கணக்கான கடிதங்களை எழுதிய பிறகு பதினெட்டு ஆண்டுகளுக்குப் பிறகு சேஸ்லெஸ் பிடிபட்டார். மேலும் விரெயினுக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் அவருடைய மிகப்பெரிய மோசடியான பிரெஞ்சு மொழியில் எழுதப்பட்ட இயேசுவின் கடிதம் கடைசி வரை வெளியிடப்படவே இல்லை. துருக் சதுரங்க எந்திரமம். சாத்தியமற்றதாக கூறப்படும் பல விஷயங்கள் கற்பனையாக இருந்தாலும் மக்கள் அதை விரும்புவார்கள். அதனால்தான் ஹாலிவுட் சினிமாக்களில் சூப்பர் ஹீரோ படங்கள் அதிக வசூல் சாதனை படைக்கின்றன. அதேபோல கற்பனை எந்திரங்கள் மீதும் மக்கள் அதிகப்படியான ஈடுபாடு காட்டுவார்கள். ஆயிரத்தி எழுநூறுகளில் ஆட்டோமேட்டா என்னும் இயந்திரங்கள் அனைவராலும் பரவலாக பாராட்டப்பட்டு வந்தன. அவற்றில் மிகவும் பிரபலமானது ஹங்கேரிய பிரபுவான சதுரங்க விளையாட்டு வீரர் ஒருவரால் தயாரிக்கப்பட்ட த டர்க் என்னும் எந்திரமாகும். பெரிய மரப்பெட்டியால் கட்டப்பட்ட இந்த இயந்திரம் மரத்தாலான மனித உருவத்தை கொண்டிருந்தது. இது தானாக சிந்தித்து செஸ் எனும் சதுரங்க விளையாட்டை விளையாடக்கூடியது என கூறப்பட்டது. உண்மையில் அது ஒரு எந்திரம் என்று பார்வையாளர்களை நம்ப வைக்க அது காய்களை நகர்த்தும் போதெல்லாம் அரைக்கும் சத்தம் கேட்பது போல தயார் செய்யப்பட்டிருந்தது. அதில் கியர்கள் மட்டுமே இருப்பது போல தயார் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அந்த எந்திரத்தின் செயல்பாட்டில் ரகசியம் இருந்தது. உண்மையில் அதனுள்ளிருந்து செஸ் ஆட்டக்காரர் அதை இயக்கினார். பங்கு சந்தை மோசடி.
ஆயிரத்தி எண்ணூற்றி பதினான்காம் ஆண்டு ஒருவர் பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரியின் ஆடை அணிந்து கொண்டு வந்தார். அவர் நெப்போலியன் இறந்துவிட்டார் என்றும் அரசாங்கம் மீட்கப்பட்டது என்றும் கூறினார். இதை கேட்ட மக்கள் மிகவும் பரவசமடைந்தனர். இந்த செய்திகளை கூற குதிரைகளில் லண்டனுக்கு ஆட்கள் அனுப்பப்பட்டனர். மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர் மற்றும் பங்கு சந்தையில் பங்குகளின் மதிப்புகள் உயர்ந்தன. ஆனால் நெப்போலியன் அப்போது உயிருடன் தான் இருந்தார். பிறகு பங்கு சந்தையில் விலைகளை கையாளுவது யார் என்பது குறித்த விசாரணை நடந்தது. பிறகு லார்ட் தாமஸ் கோக்ரன் மீது அதற்கான குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார். சில சூழ்நிலை ஆதாரங்கள் காரணமாகவே அவர் கைது செய்யப்பட்டாரே தவிர அவருக்கு எதிராக எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்காததால் அந்த சதித்திட்டத்தின் உண்மையான சூத்திரகாரி யார் என இறுதி வரை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. மூழ்கிக் கொண்டிருக்கும் மேன்ஹட்டன். இந்த கதையை மக்கள் எப்படி நம்பினார்கள் என்பது இன்னும் வியப்பான சங்கதியாகவே உள்ளது. அச்சிட்டப்பட்ட எந்த சான்றுகளும் இல்லாவிட்டாலும் வரலாற்றில் இப்படி ஒரு வதந்தி பரவியுள்ளது. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நான்கில் புதுவித வதந்தி பரவத் தொடங்கியது. பெரிய அளவிலான கட்டுமானங்கள் நியூயார்க்கில் உள்ள மேன்ஹாட்டனில் நடப்பதால் மேன்ஹாட்டன் எடை தாங்க முடியாமல் ஒரு பக்கம் சாய்ந்து வருகிறது என்றும் வதந்திகள் பரவி வந்தன. இதனால் ஒரு பக்கம் சாய்ந்த மேன்ஹாட்டன் தீவு கடலுக்குள் மூழ்கப் போகிறது என்றும் கூறப்பட்டது. ஒரு ஓய்வு பெற்ற தச்சர் அதற்கான தீர்வை சொல்லும் வரை இந்த வதந்தி பரவிக் கொண்டிருந்தது. அந்த தச்சரின் பெயர் லோஜியர் என்று அறியப்படுகிறது. அவர் மேன்ஹாட்டன் தீவில் எடை அதிகமுள்ள பகுதியை வெட்டி அதை கடலுக்கு இழுத்துச் சென்று மீண்டும் மற்ற பகுதியின் முன்பகுதியில் ஒட்டி வைப்பதன் மூலம் எடையை சமநிலைப்படுத்த முடியும். இதற்காக அதிகமாக வேலைக்கு ஆட்கள் எடுக்கப்பட்டு தீவை நகர்த்துவதற்கான தேதி கூட நிர்ணயிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கு அதிகாரப்பூர்வமாக எந்த தரவுகளும் இல்லை. மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.